வணக்கம். நான் உங்கள் சகோதரி இந்திராணி. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நானும் இங்கே நல்லா இருக்கேன். 2024 புதிய ஒரு 10 வந்து கோல்டன் சேவிங் டிப்ஸ் பற்றி தான் சொல்ல போகிறேன். நான் என்னென்னலாம் ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்றத உங்களுக்கும் சொல்ல போகிறேன். நம்ம அதிக பணம் சேமிக்கணும் அப்படின்னா நம்ம அதிகம் சம்பாதிக்கணுமா அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. நம்ம கையில் எவ்வளோ பணம் வருமானம் வருகின்றதோ அதற்கேற்ற மாதிரி நம்ம சேவிங் பண்ணலாம். ஆனால் இந்த வருஷம் நான் புதுசு புதுசாக வந்து நான் சேவிங் நிறைய பண்ணணும், காசு வந்து என் கையில் இருக்கணும், அதிகமாக நான் தங்கம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக இந்த பதிவு கூட இருக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேரோட கமெண்ட் எப்படின்னா, வருகிற பணம் வந்து சாப்பாடு, ஸ்கூல் ஃபீஸு இதற்கே வந்து செலவாயிடுது சிஸ்டர், சேமிக்கணும்னு நினைக்கிறேன் ஆனால் வந்து என்னால் முடியல, குறைவான வருமானம் சிஸ்டர், என்னால் வந்து வருது அதுக்கு அதுக்கு அதுக்கே செலவாயிடுது அப்படின்னு சொல்லி இருக்கிற கமெண்ட் எல்லாம் அப்படி தான் இருக்குது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம வாழ்கிற வாழ்க்கை கொஞ்சம் ஆடம்பர வாழ்க்கை வாழ்கிறோம் நான் நினைக்கிறேன். அதை வந்து கொஞ்சம் சரி பண்ணிட்டா நம்ம அதிக பணம் சேமிக்கலாம். ஒன்று, இது வந்து என்னுடைய வாழ்க்கையில் இருந்ததெல்லாம் நான் வந்து எல்லாத்தையும் தூர தள்ளி வச்சுட்டேன். எப்படி வாழலாம், நம்ம வந்து ஃப்யூச்சர் எப்படி இருக்கணும், இதை பற்றி யோசனை பண்ணால் இந்த ஆடம்பர வாழ்க்கை அப்படின்றது வந்து நம்மளுக்கு அவ்வளோவா அதிகமாக வராது. நான் உங்களுக்காக அப்படின்னு சொல்கிறத விட என் அனுபவத்தில் நான் என் வாழ்க்கையில் நான் பின்பற்றிய செயல்கள் மட்டும்தான் நான் உங்களுக்கும் சொல்லின்னு இருக்கேன். பிளானிங் வந்து செய்யாமல் இருக்கிறது. நான் இந்த வருஷம் இவ்வளோ பணம் சேமிக்கணுன்ற ஒரு பிளான் பண்ணுங்கள், நான் இந்த வருஷம் இவ்வளோ நகை வாங்கணுன்ற பிளான் பண்ணுங்கள். எதுக்காக அப்படின்னா நம்ம ஃப்யூச்சர் பற்றி தான் நம்ம யோசனை அதிகமாக வந்து இல்லாமல் இருக்கிறதுனால தான் சேவிங் செய்யாமல் இருக்கிறதுக்கும் ஒரு காரணம். ஃப்யூச்சர் பற்றி அதிக யோசனை பண்ணுங்கள். அப்படி பண்ணால் மட்டும்தான் ஒரு ஒரு ரூபாயும் நமக்கு நாளைக்கே சந்தோஷமாக இருக்கிறதுக்காக உதவும். வருகின்ற வருமானம் எல்லாம் செலவு செய்யும்போது கூட வந்து இது பணம் சேமிக்காமல் இருப்பதற்கு ஒரு காரணம். இந்த ஒரு காரணங்கள் வந்து நம்மளை சேவிங்கை வந்து தடுக்குது அப்படின்னு சொல்லலாம். குறைவான வருமானம் சிஸ்டர், எனக்கு இவ்வளோதான் வருமானம், எனக்கு இவ்வளோதான் வருமானம், நம்மளுக்கு ஒரு கட்டுப்பாடு இல்லை இல்லைங்களா? இவ்வளோதான் சம்பாதிக்கணுன்ற ஒரு கட்டுப்பாடு இல்லை. அப்போ ஏன் நம்ம அந்த ஒரு சம்பாதியத்திலே இருக்கிறோன்னு தான் நம்மளுக்கு தெரியல. ஏதோ நம்ம ஒரு வேலைக்கு போகிறோம், அந்த வேலையிலே இருந்துட்டு இன்னொரு வேலை செய்யணும் அப்படின்றது நமக்கு ஒரு பழக்கமாக மாறணும். எந்த ஒரு வேலை வந்தாலும் நம்ம பணம் சம்பாதித்துக்காக எந்த ஒரு வேலை வந்தாலும் அதை வந்து அவாய்ட் பண்ணக்கூடாது. நான் வந்து இப்போ ஒரு 5 பேருக்கு ஃபுட்டு வந்து நான் கொடுத்துன்னு இருந்தேன். அவங்க வந்து ஒரு பார்ட்டி பண்ணுறாங்க, ஒரு பர்த்டே பார்ட்டி பண்ணுறாங்க. அதுக்கு வந்து ஒரு சாப்பாடு செஞ்சு கொடுப்பீங்களா அப்படின்னு என்னை கேட்குறாங்க. அப்போ நான் வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா, ஓகே கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா எனக்கு இருக்கிற டைம் வந்து நான் வந்து துணி தைக்கணும், டைலரிங் பண்ணணும், பசங்களை பார்த்துக்கணும், இதுக்கெல்லாம் சரியாக போயிடுது. நான் எப்படி அவங்களுக்கு சாப்பாடு வந்து ஒரு 10 பேருக்கு வர மாதிரி செஞ்சு கொடுக்குறது, ஐயோ என்னால் முடியாதுங்க அப்படின்னு சொல்லாமல், என்னால் முடியுங்க நான் பண்ணித்தரேன், என்னால் எவ்வளோ ஒரு இது பண்ண முடியுமோ பண்ணி அவங்களுக்கு கொடுத்தேன். அந்த மாதிரி நம்ம வருகின்ற வாய்ப்பை தவற விடக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் சொல்கிறேன். இதுதான் ஒரு எக்ஸாம்பிளாக சொன்னேன்.
நம்ம வந்து அதிகமாக வந்து இன்கம் வரணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, அப்போ நம்ம உழைக்கிறதுக்கு ரெடியாக இருக்கணும். ஒன்று, நமக்கு ஒரு இன்கம் வருது அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து சேவிங்ன்றது நிறைய பண்ணிவிட்டு செலவுன்றது கம்மியாக பண்ணணும். சரி, இதுக்காக என்னென்னலாம் சேவிங் பண்ணலான்ற எனக்கு தெரிஞ்ச இதெல்லாம் நான் சொல்கிறேன். அதுக்கப்புறமா வந்து அதில் நீங்கள் டிசைட் பண்ணிக்கலாம் உங்களுக்கு எந்த சேவிங் பண்ணால் உங்களுக்கு அது வசதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இந்த 1/1/2024 இந்த வருஷம் 24வது வருஷம் நான் அதிக பணம் சேமிக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா, நான் ஃபஸ்ட்டில் ஒரு கமிட்மெண்ட்லலாம் நான் போய் டிசைட் ஆகிடணும். கமிட்மெண்ட்லனா நான் இதெல்லாம் பண்ணணும், இந்தந்த விஷயம்லாம் நான் செய்யணும்னு பண்ணிடணும். அப்படி செஞ்சால் மட்டும்தான் என்னால் பணம் வந்து நிறைய சேவிங் பண்ண முடியும். இதில் வந்து உங்களுடைய ஒரு புக் இருக்கும் இல்லைங்களா, இந்த வருஷத்தோட நம்ம ரெவல்யூஷன் புக்குன்னு சொல்லி நான் போன வருஷம் நான் உங்களுக்கு காமிச்சிருந்தேன். அதே மாதிரி இந்த வருடமும் நான் காமிக்கிறேன். என்னுடைய ரெவல்யூஷன்லாம் என்ன இருக்குது, எப்படி எழுதுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அது மாதிரி எழுதி வச்சுக்கோங்க. ஒரு 10 வந்து டிப்ஸு சொல்கிறேன், ஏன்னா நல்லா சேவிங் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது நிறைய நான் இதில் சொல்லிக்கிறது என்ன, இந்த நடுத்தர குடும்பம், மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்காக நிறைய சொல்லியிருக்கேன். நீங்கள் இதெல்லாம் செஞ்சீங்கன்னா வருஷ கடைசியில் உங்கள் கையில் எப்படியும் ஒரு பெரிய அமௌண்ட் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாங்களா? வாங்க இந்த சேலஞ்சுக்குள்ளவும் போகலாம். எனக்கு வந்து நகை வாங்க முடியுது அப்படின்னா இந்த கோல்டு சீட்டு போட்டால் மட்டும்தான் என்னால் நகை வாங்க முடியுது. மொத்தமாக பணம் சேர்த்து நான் நகை வாங்கலாம்னு நான் நினச்சிருக்கேன். ஆனால் வந்து என்னால் கண்டிப்பாக அது நடக்கவே இல்லை ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி. அதனால் ஃபஸ்ட்டே போய் நான் இந்த கோல்டு சீட்டில் வந்து ஜான்வரி ஸ்டார்ட் ஆச்சுன்னா என்னால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ காசுக்கு வந்து ஒரு 1000 ரூபாய், ஒரு 500 ரூபாய், இல்லை 2000 ரூபாய் அப்படின்னு சொல்லி நான் வந்து ஜாயின் பண்ணிட்டதா மட்டும்தான் என்னால் நகைன்றது வாங்க முடியுது. பெண் குழந்தை இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க உங்களால் எவ்வளோ பணம் முடியுமோ அவ்வளோ பணம் சேர்த்து நீங்கள் தங்கம் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நகை கடை சீட்டு போடுங்க. உங்களை நல்லா பெரிய கடையாக, நம்பிக்கையான கடையாக பார்த்து போடுங்க. இரண்டாவதாக வந்து ஸ்கூல் ஃபீஸு, இது ரெண்டும் நான் முதல்ல வச்சுருக்கேன். நம்பர் 1 ஏன்னா வாழ்க்கையில் நம்மளுக்கு அவசரத்துக்கு உதவுறது எதுனா இந்த கோல்டு சீட்டு. அந்த கோல்டு வாங்கினா அப்புறமா ஸ்கூலு நம்ம பசங்க படிக்கிறது தான் அவங்க ஃப்யூச்சர் வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அது ஆல்ரெடி வந்து பேங்க்கில் மாதம் மாதம் வந்து போட்டுட்டா என்னால் மொத்தமாக வந்து கட்ட முடியும். இது வந்து ஜான்வரியில் நான் ஸ்டார்ட் பண்ண மாட்டேன். நான் வந்து ஜூனில் அந்த மாதிரி ஆரம்பித்தேன் அப்படின்னா இந்த வர இருக்கிற ஜூனுக்கு வந்து எனக்கு கட்டுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து முடிய போது அந்த மாதிரி தான் கட்டிடுவேன். அந்த காசு எடுத்துகிட்டு அந்த வட்டி காசை வந்து புக்ஸ் வாங்குறதுக்கு யூஸ் பண்ணிப்பேன் பேங்க்கில். ஃபுல் அமௌண்ட் வந்து ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்கு யூஸ் ஆகும். அந்த மாதிரி வந்து பார்த்துக்குவேன். அப்புறமா வந்து குலுக்கல் சீட்டு அப்படின்னு சொல்லியிருக்கு, ஏலச்சீட்டு அப்படின்னு இருக்குது. இந்த 3 சீட்டு அப்படின்னா இதை பற்றி ஒவ்வொன்றும் தனித்தனியாக நான் வீடியோ போட்டிருக்கேன். இதில் வந்து நான் இந்த வருஷம் வந்து இதுக்கு முன்னாடி சீட்டு ஏலச்சீட்டு போட்டு கட்டியிருந்தேன், உங்களுக்கும் சொல்லியிருப்பேன். அந்த வந்த அமௌண்ட்டு வந்து நான் நகை வாங்க போனேன். அப்போ வந்து எனக்கு நிறைய செய்கூலி சேதாரம் நிறைய வந்து போச்சு. ஒரு 15,000 வந்து அதிகமான பணம் கட்ட வேண்டியதாக இருந்தது. அதனால என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, நான் இங்கே சீட்டு போட்டு இந்த காசு எடுத்து நகை வாங்குறதை விட எனக்கு பெண் குழந்தைங்க இருக்கிறாங்க இல்லைங்களா, அதனால் நான் எப்படி பண்ணிட்டேன், இந்த ஏலச்சீட்டு காசும் எடுத்து நான் நகை கடை சீட்டு தான் ஜாயின் பண்ண போகிறேன். அப்போ எனக்கு செய்கூலி இல்லாமல் சேதாரம் இல்லாமல் நகை வாங்க முடியுது. ஏன்னா நகை வாங்கி தான் ஆகணுன்ற கட்டாயம் இருக்கிறதுனால நான் இதை தூக்கி இங்கே போடுறேன். உங்களுக்கு என்ன அவசியம் இருக்கோ பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி, இல்லை நான் வீடு கட்டுறதுக்கு காசு சேர்க்குறேன், இல்லாட்டி நான் இடம் வாங்குறதுக்கு காசு சேர்க்குறேன்றவங்க ஏலச்சீட்டு, ஒரு குலுக்கு சீட்டு அந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். உண்டியல் சேவிங் அப்படின்றது தெரியும் உங்களுக்கு. அது நான் நிறைய வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. அங்கங்கே எனக்கு உண்டியல் இருக்கும். ஒரு கிச்சனில் ஒன்று வச்சுருப்பேன். அப்புறமா நான் இந்த மாதிரி வீடியோ போடுற இடத்துலேயே ஒன்று வச்சுருப்பேன். இந்த மாதிரி எப்போல்லாம் என் கையில் வந்து தனியாக காசு இருக்கோ, திடீர்னு காசு அப்படின்னு இருக்கும். எப்படின்னா இப்போ துணி தச்சுன்னே இருப்பேன், திடீர்னு வந்து ஒருத்தர் துணி கொடுத்து தச்சு கொடுங்கன்னுவாங்க, அதுக்காகவும் ஒரு உண்டியல் வச்சுருக்கேன். இந்த மாதிரி நிறைய உண்டியல் வச்சுக்கோங்க. கண்ணுக்கு தெரிகிற மாதிரியெல்லாம் வச்சுட்டிங்கன்னா நம்ம வீணாக இதை வாங்கணும், இதை செலவு செய்யணும் அப்படின்னு சொல்ல அந்த பொருள் வேணான்ட்டு அந்த காசு எடுத்துன்னு போய் உண்டியலில் போட்டுருங்க. அப்போ கொஞ்ச நேரம் ಒಂದು 5 நிமிஷம் மனசு மாறிடும், உண்டியலும் சீக்கிரமாக ஃபில் ஆகுது. இது நான் பண்ண டிப்ஸு. அப்புறமா வந்து டெய்லி சேவிங், டெய்லி என்னால் வந்து இவ்வளோ காசு போட முடியும் அப்படின்னு சொல்லி நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. உங்கள் கையில் இப்போ கடைக்கு போகிறீங்க, மிச்சாகிற காசு அதை போடலாம். கைக்கு எப்பெல்லாம் வந்து புது நோட்டு வருதோ, புது நோட்டு கலெக்ஷன் அப்படின்னு சொல்லி நான் என்னுடைய உண்டி வந்து உங்களுக்கு காமிச்சிருப்பேன், கோமாதா உண்டியல் அப்படின்னு சொல்லி காமிச்சிருப்பேன். இந்த புது நோட்டெல்லாம் வந்து அந்த உண்டியலில் போடலாம். அதுக்கப்புறமா வந்து போஸ்ட் ஆஃபீஸ் வந்து சேவிங் அக்கௌண்ட்டுன்னு ஒன்று ஆரம்பிச்சிடுங்க. உங்கள் கையில் எப்போல்லாம் வந்து நம்ம காசு போடணும், எக்ஸ்ட்ரா காசு இருக்குன்னா அப்போ அதில் வந்து சேவிங் அக்கௌண்ட்டில் போட்டு வச்சுக்கலாம். 5 ருபி காயின் என் கையில் எப்போல்லாம் வருதோ அதுக்குன்னு தனியாக உண்டி 5 ரூபாய் காயினெல்லாம் சேர்த்து வச்சுருக்கேன். சில்லறை காசு, இது வந்து கடைக்கு போயிட்டு வர காசு தான் நம்ம சில்லறை காசு அப்படின்னு சொல்லுவோம். நம்ம ரவுண்ட் ஆஃப் மணின்னு கூட சொல்லி போடுவோம். இப்போ ஒரு 10 ரூபாய் எடுத்துன்னு போகிறீங்க அப்படின்னா ஒரு 7 ரூபாய் செலவாகுது அப்படின்னா அந்த 3 ரூபாய் எடுத்துன்னு வந்து இதில் போடுறது அந்த மாதிரி. ஏன்னா அந்த காசோட காசாக நம்ம எடுத்து வைக்க சொல்ல செலவாட செலவாக ஆகிடும். அந்த மீதம் இருக்கிற சில்லறை காசு அதில் போட்டுட்டா மற்ற செலவு வர சொல்ல சரி ஏதாச்சும் ஒன்று அட்ஜஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு பண்ணுவோம் இல்லைங்களா. அதுதான் இந்த தீபாவளி பட்டாசு சீட்டு கட்டுறவங்க கட்டலாம். நான் தீபாவளி பட்டாசுக்காக சீட்டு கட்டுறதில்ல. இந்த தீபாவளி ஃபண்ட் அப்படின்னு சொல்லி வார சீட்டு அது நான் கட்டுறது தீபாவளி. இது உங்களுக்கு காமிச்சிருப்பேன், அதையும் காமிச்சிருக்கேன். வரலட்சுமி சீட்டு, இந்த வரலட்சுமி சீட்டு அப்படின்றவங்க இந்த வரலட்சுமி பண்டிகைக்காக இந்த வெள்ளி சாமான் வாங்குறவங்க இந்த மாதிரி சீட்டு கட்டலாம். கடைங்களில் போயிட்டு நம்ம ஆகஸ்ட்டில் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டோம்னா வர ஆகஸ்ட்டுக்கு வரலட்சுமி பண்டிகை வரும். அப்போ ஏதாவது ஒரு வெள்ளி பொருள் வாங்குறதுக்கு இந்த வரலட்சுமி சீட்டு யூஸ் ஆகும். கிறிஸ்மஸ் சீட்டு, இதுவும் வந்து ஒரு சிலர் வந்து எங்களுக்கு ரேஷன் பொருட்கள் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை கட்டலாம். இல்லை ரேஷன் தேவையில்லைன்றவங்க இதில் ஏதாவது வேறு ஆப்ஷன் நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். அப்புறமா வந்து உண்மையாக இன்னொன்று சொல்லணும்னா, என்னுடைய வீடியோவில் இதுக்கு முன்னே காமிச்சிருப்பேன், 20 ரூபாய் வந்து சேலஞ்ச் அப்படின்னு சொல்லி டெய்லி வந்து 20 ரூபாய் வந்து உண்டியில் போடணும் அந்த மாதிரி. அதுக்கப்புறம் இல்லை டெய்லி வந்து உங்களால் வந்து எனக்கு வருமானம் கடையில் இருக்க ஒரு வருமானம் வருதுன்றவங்க டெய்லி 100 ரூபாய் போடலாம், 100 ரூபாய் போடலாம். இல்லை எனக்கு அதிகமாக வருமானம் வருது அப்படின்றவங்க 500 ரூபாய் கூட போடலாம். இது ஏன் உங்களுக்கு இது காமிக்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு எல்லாம் ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான். இந்த வருஷத்தில் நான் என்னென்னலாம் வந்து செய்யலாம் அப்படின்றது ஜாயின் பண்ணி டிக் பண்ணியிருக்கேன். உண்டியல் சேவிங் இதெல்லாம் எப்பவுமே பண்ணுறது தான், வருஷம் வருஷம் இதெல்லாம் வந்து பண்ணுறது தான். எக்ஸ்ட்ரா என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா அந்த ஏலச்சீட்டு இந்த வருஷம் கிடையாது, இதை தூக்கி வந்து நான் இங்கே போட்டிருக்கேன், நகை கடையில் கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் வந்து எப்பவுமே பண்ணுறது தான். அதிகமாக காசை சேமிக்கணுன்றவங்க இதில் ஏதாவது கமிட்மெண்ட்டில் போய் ஜாயின் ஆகிடுங்க. அப்படி பண்ணால் மட்டும்தான் நம்மளால் வருஷத்துக்கு ஒரு முறை நகையும் வாங்க முடியும், ஸ்கூல் ஃபீஸும் கரெக்டாக கட்ட முடியும், நம்மளுடைய கையில் அதிகமாக பணமும் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க, ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கமெண்ட்டெல்லாம் எனக்கு சொல்லுங்கள். உங்களுக்கு ஏதாச்சும் வீடியோ வேணும் அப்படின்னாலும் எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இன்னொரு நாள் வந்து நிறைய பேர் வந்து 10,000 ரூபாய் 20,000 ரூபாய் சம்பளம் அப்படி எங்களுக்கு ரொம்ப வந்து நாங்கள் இதுவாக இருக்கோம், எங்களுக்கு பட்ஜெட் வீடியோ போட்டு கொடுங்க, கரெக்டாக வந்து 10,000 ரூபாய்க்கு தனியாக போடுங்க, 20,000 ரூபாய்க்கு தனியாக போடுங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. கண்டிப்பாக ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நாளும் போடுறேன். நான் என்னுடைய சம்பளத்தை வச்சு எங்களுடைய வீட்டுடைய சம்பளம் வச்சு உங்களுக்கு பட்ஜெட் போட்டு காமிச்சேன். அதுக்கு வந்து என்ன சொன்னாங்கன்னா, உங்களுக்கு எவ்வளோ வருமானமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் காசு எடுத்து நீங்கள் பண்ணிக்கோங்கன்னு சொல்லியிருந்தேன். அவங்க வந்து எங்களுக்கு அப்படி பிரிக்க முடியல சிஸ்டர், நீங்களே எங்களுக்கு போட்டு கொடுங்கன்னு சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வீடியோவும் இந்த வாரத்தில் கண்டிப்பாக வந்துடும். Thank you.